பழனி பகுதிகளில் கடந்த சில தினங்களில் பெய்த தொடர் மழை காரணமாக அணைகளுக்கு நீர்வரத்து அதிகமாக காணப்பட்டது. மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் பாப்பம்பட்டியில் கிராமத்தில் உள்ள குதிரையாறு அணை முழுவதுமாக நிரம்பியது. குதிரை ஆறு அணையில் 80 அடி அளவிற்கு தண்ணீர் நிரம்பியதை அடுத்து விவசாய தேவைக்கு தண்ணீர் திறந்துவிட விவசாயிகள் தமிழ்நாடு அரசுக்கு கோரிக்கை விடுத்தனர். அதனை அடுத்து இன்று பழனி சட்டமன்ற உறுப்பினர் இப செந்தில்குமார் குதிரையாறு அணையில் இருந்து விவசாய பயன்பாட்டிற்கு தண்ணீரை திறந்து வைத்தார். இடது பிரதான கால்வாய் மற்றும் 5 அணைக்கட்டு பாசன பரப்பு, நேரடி பாசன பரப்பு என 300 மில்லியன் கன அடி தண்ணீர் திறந்து விடப்பட்டது. 120 நாட்கள் திறந்து விடப்படும் அணையின் நீர் மூலம் திண்டுக்கல் மாவட்டத்தில் பாப்பம்பட்டி, ஆண்டிப்பட்டி, சங்கராமநல்லூர் உள்ளிட்ட கிராமங்களில் சுமார் 1981 ஏக்கர் விளைநிலங்களும், திருப்பூர் மாவட்டத்தில் 882 ஏக்கர் விளை நிலங்கள் என 2863 ஏக்கர் விவசாய நிலங்கள் பயனடைய உள்ளது. அணையில் இருந்து நீர் திறக்கும் நிகழ்ச்சியில் விவசாயிகள், பொதுப்பணித்துறை அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.